வணக்கம் நேர்களே. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த பாட்டுக்கு மிகவும் பொருத்தமான தலைவர் யாருன்னு இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டுக்கு மிகவும் பொருத்தமான தலைவர் யாருன்னு கேட்டால் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தாங்க. ஏன்னா அந்த பாட்டுக்கும் அவருக்கும் மிகவும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் பதவியில் இருந்தப்ப ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்டப்ப, உங்கள் அப்பனா சோறு போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால அந்த ஒத்த சிறுவனை மனசில் வச்சுக்கிட்டு ஸ்கூலில் நீ சாப்பாடு போட்டால் பள்ளிக்கூடத்துக்கு வருவியா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அவர் கேட்டப்ப சோறு போட்டால் வருவேன் அப்படின்னு சொன்னான். அதனால் அவர் நிறைய யோசித்து, அதிகாரிகளுடன் யோசித்து திட்டமிட்டு மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினாருங்க. அப்புறம் அதே திட்டத்தை எம்ஜிஆர் தான் சின்ன வயசில் சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டோம் அப்படின்றத மனசில் வச்சுட்டு எந்த குழந்தைங்களும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றினார். சத்தான உணவு அவர் கொடுக்க ஏற்பாடு பண்ணார். அவர் பதவியில் இருந்த காலத்தில் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நவீன மழைக்கோட்டு எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவங்க வந்து மழையில் நனைஞ்சிட்டே போவாங்க. உட்காந்துருக்கவங்களுக்கு மேலே மரப்பு இருக்கும். அதனால் அவங்க மழையில் நனைஞ்சிக்கிட்டே போகிறாங்க அப்படின்றதுனால இந்த உதவியை எம்ஜிஆர் அவங்க செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் பதவியில் இருந்த காலத்தில் தனுஷ்கோடி புயல் நிறைய சேதமாச்சு, ஊரே அழிஞ்சிச்சு. அந்த டைமில் நிவாரண நிதி கொடுத்தாரு. கமலா சர்க்கஸில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு. மதுரையில் சரஸ்வதி பள்ளிக்கூடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு. இதுக்கு எல்லாமே கூட அவர் நிவாரண நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தாருங்க. ஏன்னா அவர் மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே அவர் ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணார். இன்னமும் அவர் புகழ் மங்காமல் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அவர் செய்த நன்மைகள் தாங்க. நாடு முழுக்க அவரை நினச்சிட்டு இன்னமும் இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னாக்க அவர் எந்த அளவுக்கு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நாம் அதிலேருந்து புரிஞ்சுக்கலாம். எம்ஜிஆர் என்றைக்குமே எம்ஜிஆர் தான். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.